அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பு சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த வீடியோ பொருந்தும். இப்போ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி பகவான் இதுவரையில் பத்தாம் இடத்தில் ஆட்சியாக அமர்ந்து அவர் கோச்சார ரீதியாக பலன்களை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ அவர் வக்ரம் பெறப்ப சற்று நான் பொதுவிலேயே சொல்லுவேன் என்னுடைய ப வீடியோஸில், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ணும், பிஹேவ் பண்ண வைக்கும், ரெண்டுமே சொல்லுவேன். இப்போ இவர் ஒன்பது குடையவனாகவும் வர்றதால உங்களையும் அப்படி பிஹேவ் பண்ண வைக்கும். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள் உங்கள் கேரக்டர், உங்களுடைய அந்த உணர்வுகளில் எண்ணங்களில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது தாங்க. ஏன்னா மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் கோச்சார ரீதியாக மிக சிறப்பான பலன்களை கொடுப்பார். பத்தில் இருக்கிறப்ப அடுத்த கிரேடு ஒரு seventy five percent and above பலன்கள், நல்ல பலன்களை கொடுத்துருப்பார். அவர் தர்ம கர்மாதிபதியாகவும் வர்றது பத்தாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக அலைச்சல் பிரச்சனைலாம் இருந்தாலும் பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை, நீங்கள் ஒரு ஆள் சரியான வேலைக்காரன், திறமைசாலி அப்படின்னு புகழை கொடுத்துருப்பார். அப்படி வேலை செஞ்சு புகழ் கிடைக்கிற மாதிரிலாம் வந்திருக்கும். இப்போ வக்ரம் பெறப்ப அதற்கு மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் அந்த குணத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள்னு சொன்னேன்ல. நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு நினைக்கிறப்ப சொதப்போம். நீங்கள் நினச்சி இது இப்படி முடியும், இது மாதிரி நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க, அது அது மாதிரி முடியாது. இதே கேஷுவலாக செய்கிறது நல்லபடியாக முடியும். ஏன்னா அவன் பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றதால. இருந்தாலும் ரொம்ப பெருமை புகழுக்காக வேலை செய்யாமல் அதை பொறுப்போட தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து வேலை செஞ்சிட்டாலே போதுமானது. பெரிய அளவுக்கு புக புகழ் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும், பெரிய அளவுக்கு நம்மளுக்கு என்ன சொல்கிறது, ஒரு சுக்கிரன்கிறதால இந்த சுகமாக இருக்கிறதுக்கும் மனசு தோணும். அது மாதிரி நம்ம நம்ம கீழே இருக்கிறவனை வேலை வாங்கிக்குவோம், நம்ம அமைதியாக இருப்போம், அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு இதை ஏற்படுத்துவார் வக்ரம் பெறப்ப. அது சிக்கலை ஏற்படுத்தும்.
அது இப்போ இந்த வக்ரம் பெறுறதால சில டைம் ரொம்ப திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்கள் போகக்கூடியது வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும். செய்யக்கூடிய காரியம் விரயமாக போயிடும். போகக்கூடிய காரியம் முடியாமல் ஒரு தடவைக்கு பல தடவை அலையிற மாதிரி சிக்கலாகிற மாதிரி இருக்கும். ஒரு நிம்மதி சந்தோஷமே இல்லை, திருப்தியே இல்லை அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. இதை முதல்ல புரிஞ்சிக்கணும். இப்போ இந்த வீடியோ வந்து முதல்ல இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் இழு இழுத்து இழுத்து விட்டு பார்க்குற இது வேண்டாம். எனக்கு நான் சொன்னதை திரும்ப சொல்கிறேன், கொஞ்சம் ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு சொல்கிறேன், இப்படிலாம் தான் இருக்குது. நீங்கள் ஆர்டராக பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஏன்னா சில பேர் இந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, சார் மந்த்லி ப்ரெடிக்ஷன் அப்படி சொல்கிறீங்க, இதில் இப்படி சொல்கிறீங்கிறாங்க. நான் இது ஆரம்பத்திலேயே இது வக்ரசனியின் தெம்பு ஆரம்பம்னு, இப்போ வக்ரசனியின் பலன்களை நான் சொல்ல போகிறேன். வக்ரம் ஆகிறது எப்போ? வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வக்ரம் அடைகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ இது இது நான் இந்த ஆர்டரை மாற்றி மாற்றி சொல்லுவேன். ஃபஸ்ட்டே எடுத்ததும் ஒரே வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இது வக்ரகதியில் எது வரைக்கும் பயணிப்பார்னு முப்பது ஆறு இருபத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்கும். ஆக ஒரு நாலரை மாதங்கள், நாலு மாதத்தை தாண்டி அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்போ இந்த பலன்கள் பொருந்தும். அப்போ முப்பது ஆறுக்கு அப்புறம் கான்ஷியஸாக இருக்கணும் நான் சொல்லக்கூடிய பலன்களில் அப்படின்னு புரிஞ்சிக்கணும். அது நீங்கள் பண்ணுற வேலை என்னென்னா, அந்த வீடியோவை தள்ளி தள்ளி விட்டு பார்க்குறது. அவங்களும் சில பேர் அந்த இந்த மினிட்ஸில் பலன் சொல்கிறாருன்னு அந்த இதை பண்ணுறது, இன்ட்ரொடக்ஷன்லாம் கேட்டால் தானே. அதனால தான் நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன். உள்ளுக்குள்ளே நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் புரியும். அப்போ உண்மையிலேயே என் மேலே அன்புள்ளவங்களுக்கு தான் அந்த நல்லது நடக்கும். நீங்கள் பாட்டுக்கு மேலோட்டமாக தள்ளி தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்ன முழுமையாக சொல்ல வரோம் அப்படிங்கிறது புரியாது. நானும் எழுதி வச்சுக்கிட்டெல்லாம் அப்படி பேசுகிறது இல்லை. கோள்களுடைய அந்த கட்டத்தை வச்சுட்டு அதுக்கு என்ன ரிஃப்ளெக்ஷன் இருக்கும், என்ன மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படும், உணர்வுகள் ஏற்படும், என்ன மாதிரி சூழல் அமையும், அதற்கு எப்படி செயல்படுவீங்கன்னு தான் நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் பேசுவேன். ஸோ அது பலரும் பாசிட்டிவாக கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, பார்த்துருப்பீங்க. நீங்கள் பொறுமையாக பார்க்கணும். நீங்கள் ஒரு பெரிய ஈகோவாக ஒரு அந்த மிஸ்சீவியஸாக நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னு எனக்கு எல்லாம் தெரியும்ட்டு இப்படி இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தான் குழம்புவாங்க. சார் மந்த்லி ப்ரெடிக்ஷன் அப்படி சொல்கிறீங்க, இதில் இப்படி சொல்கிறீங்கன்னா குழம்புறது ஒழுங்காக வீடியோ பார்க்காத ஆளுங்க. பொறுப்பாக பாருங்கள், இல்லாட்டி பார்க்காதீங்க, அது ரொம்ப நல்லது. அது பயந்தாங்குழிகள் பார்க்க வேணான்ட்டேன். இப்போ இங்கே கண்டென்ட்டுக்கு வந்துக்கிறேன். இப்போ முப்பது ஆறு இருபத்தி நாலு முதல் பதினாறு பதினொன்று இருபத்தி நாலு வரைக்குமே வக்ரகதியில் இருக்கிறப்ப நான் சொன்ன அந்த முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அலைச்சல், வீண் விரயம், நீங்கள் ரொம்ப திட்டமிட்டெல்லாம் செய்யக்கூடாது. வர்றதை கேஷுவலாக செஞ்சுக்கணும். ரொம்ப பெரிய முயற்சிகள் வேண்டாம், அமைதியாக செஞ்சுக்கணும், பெரிய பதட்டம் இல்லாதபடி. இல்லாட்டி வெட்டி அலைச்சல் வீண் விரயம் ஏற்படுறது மாத்திரமல்ல, ம மற்றவங்கள்ட்ட உங்கள் வித்தை திறமையிலையும் குறைபா குறைபாடு வரும். எங்க உற்சாகமாக ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மை இருக்குங்க. மட்டப்படுத்தி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அலைய வச்சு அப்படி இப்படி வேலை கிடச்சிச்சின்னா சிறப்பாக செய்ய முடியுங்களா? அடுத்து சொத்துக்கள் வழியாகவும் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுத்துவார். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாக வித்தை வழியாகலாம் கவனமாக இருக்கணும். சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கம் வந்துருமா, பேரை யாரை, ஏன்னா அவர் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்குறார். நீங்கள் ஓட்டவாய் மாதிரி ஏதாவது ஓவராக தற்பெருமைக்காக ஏதாவது சொல்லி அதில் வில்லங்கத்தை வரவழைச்சிருவீங்க. ஏ இவனுக்கு இவ்வளோ சொத்து இருக்கா, இப்படி இருக்கா, அதில் ஏதாவது வில்லங்கம் பண்ணுற மாதிரி யாரையாவது தூண்டி விட்டு ஏதாவது நடக்க வாய்ப்பு உண்டு. அண்டு வித்தை திறமைங்கிறப்ப அதை சோதிக்கிற மாதிரி உங்களுக்கு அதிக வேலை பளு கொடுக்குற மாதிரி அதில் தூக்கம் இல்லை நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நாலு நாலரை மாதங்கள் கவனமாக இருக்கணும். அண்டு சொந்த பந்தங்கள்ட்டையும் பெரிய அளவு பிரச்சனை வச்சுக்க வேண்டாம், அளவோடு நடந்துக்கணும், இல்லாட்டி மரியாதை குறைவு வரும். அடுத்து பொதுவாக ஏழாம் இடத்ததிபதி வலுக்கிறார். ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர பார்வையாக பார்க்கிறார், மேலும் செவ்வாயும் பார்க்கிறார் ஆட்சி பார்வையாக. இப்போ ஏழாம் பாவம் கெடுது, அப்போ சூழல் சரி இருக்காது, மற்றவங்க சரி இருக்க மாட்டாங்க. மெயினாக அந்த வக்ர பலன்களில் இந்த சூழல் அதுதான் உங்களை பெருசாக பாதிக்க போகுது. பிறர் சூழல் தான் உங்களுக்கு பிரச்சனை. அது கொஞ்சம் எல்லாத்தையும் சுமூகமாக நடந்துக்கிட்டு அப்போ தான் இந்த சொத்துக்கள் சொந்த பந்தம் வழியாக பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அண்டு பெரிய அளவுக்கு அலைச்சல் விரயம் இல்லாமல் நிம்மதி சந்தோஷம் கெடாமல் நம்ம பார்த்துக்க முடியும். ஏன்னா இந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த வக்ரம் பெற அன்று உங்கள் லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் மூணாம் இடத்துல தான் இருக்கார். இரண்டு ஐந்து குடையவன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன் மூணாம் இடம். அது கொஞ்சம் சுமாரான அமைப்புனாலும் வர்க்கோத்தமமாக இருக்கார். இது பரவாயில்லைங்களா, சுமாருங்கிறத விட பரவாயில்ல, அடுத்த கிரேடு ஓகே. அடுத்து ஒன்பதாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது சூப்பர், ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கார். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் பெரிய திட்டமிட்டு அடித்து தூக்கி பெருமையாக நான் இப்போ எவ்வளோ பெரிய ஆள், என் திறமை என்ன தெரியுமா அப்படிலாம் பிஹேவ் பண்ணாமல் நல்ல ஜெப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிவிட்டு மற்ற அன்புள்ளங்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு அந்த இஷ்ட தெய்வத்தை இல்லை பிடித்த ரிஷிகள் முனிகள் குரு யாரை குருவாக நினைக்கிறீங்களோ அவங்கள பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து பெரிய ஆசை பெரிய திட்டமிடுதலோடு செய்யாமல் ஒரு சமநிலைன்னு வேலை பார்ப்பீங்க. ரைட், கடவுள் இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கார், பார்த்துக்குவோம். ஏன்னா மற்றவங்க பிறர் சூழல் தான் உங்களுக்கு சரி இருக்காதுன்னு இருக்கேன். அதை தான் டோட்டலாக செவ்வாய் சனி பார்த்து கெடுக்கிறார்கள்.
இந்த குரு பார்வை வருதுனாலும் ஒரு எதிர்பார்த்ததில் நடக்காது, எதேச்சா லாபம் கிடைக்கும், நன்மை நடக்கும். குரு பார்வை நன்ன நல்லது பண்ணும் ஏழாம் இடத்துக்கு. ஆனால் பிரச்சனை வந்து தான், குழப்பம் வந்து தான், கண்டங்கள் போல் வந்து தான் அப்புறம் சரியாகுங்கிறதால ஜப தியானத்தை கம்பல்சரியாக பண்ணிக்கணும் Astro Mind therapy அன்புள்ளங்கள். மற்றவங்க ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்து மனசை சமநிலை பண்ணிக்கணும். அதுதான் வர்றதை ஈஸியாக எடுத்துகிட்டு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சிங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் கடந்து போகலாம். இல்லை ஓவராக எதிர்பார்ப்போடு செஞ்சிங்கன்னா நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடந்து நிம்மதி சந்தோஷம் போயிடும், விரயமாயிடும்ன்றிருக்கேன், கெட்ட பேர் வரும், சொத்துக்கள் வழியாகவும் வில்லங்கங்கள் வரும்ன்ட்டேன். கவனமாக இருக்கணும். பிறர் சூழல்ட்டு இந்த நாலரை மாதம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா, ஏன்னா பிறருக்குரிய கோள் அந்த செவ்வாய் வழுக்குது. அவனே விரையாதிபதி பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகவும் இருந்து ஆட்சியாக இருக்கிறதால மற்றவங்க சூழல் வழியாக சிக்கல் வராமல் தப்பிச்சிக்கணும். ஆனால் இந்த ராகு கேது சூப்பராக, ராகு பதினோராம் இடத்துலேருந்து சூப்பராக பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்க அவர் ரெடியாக இருக்கார். பக்கா. அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இந்த ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். ஆனால் ஐந்தில் உள்ள கேது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு குழப்பத்தை பண்ணிட்டுவார். நல்லா போயிட்டுருக்கிறப்பயே ஒரு டவுட்டு வரும் உங்களுக்கு, இது நல்லா தான் போயிட்டுருக்கு, இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சும்மா நீங்கள் இமேஜின் பண்ணியே அதை குழப்பத்தை ஏற்படுத்தி கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதற்கேற்றபடி யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, மற்றவங்க பிறர், இல்லாட்டி சூழல் அப்படி இருக்கும், இப்படி இருக்கே இது எப்படி ஆனால் என்ன ஆகிறது அப்படின்லாம் ஒரு குழப்பம் வரும். அண்டு இரண்டில் அந்த முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த சனி வக்ரம் பெறுற அன்று இரண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதும் கொஞ்சம் பேச்சு ஓவராக தான் இருக்கும். ஏன்னா நான் அவன் நாலாம் இடத்ததிபதியாக போகிறதால இதெல்லாம் எனக்கு சர்வசாதாரணங்க அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக பேசி தேவையில்லாத சிக்கலை நீங்கள் உருவாக்குவீங்க. ஏன்னா இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அஸ்தங்கதமாயிருக்கார் சூரியன்ட்டு. அப்போ சூரியன் தனது வலிமையை சாரி சுக்கிரன் தனது வலிமையை சூரியன்ட்ட கொடுத்துட்டார். அப்போ சூரியன் தான் வலிமை பெறார். இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி வலிமை இழக்கிறார். நீங்கள் டோட்டலாக பெரிய ஆள் மாதிரி உங்களை பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்களுக்கு தேவையற்ற பகை, விரோதம், பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஐந்தில் உள்ள கேது அப்படி ஒரு ஞானத்தை கொடுப்பார். தேவையற்ற குழப்பத்தை தவிர்க்கிற மாதிரி ஆகிடும். இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஓவர் இமேஜினேஷன் இல்லாமல் வர்றதை ஈஸியாக அதை அக்செப்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் ரெடியாவீங்க. அது நல்லாவே நடக்கும். எதிர்பாராத லாபங்கள் நன்மையை கொடுக்கும். ஏன்னா ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். ஆனால் நீங்களாக பெரிய திட்டமிட்டு செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ மற்றவங்களுக்குன்னு சொன்னால் கூட, அதாவது வேறு கூட்டணியான மேஷம், கடகம், சிம்மம், viruchigam, dhanush, meenam இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அது வேறு கூட்டணியாக இருக்கிறதால அவர் வக்ரம் பெறப்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும். உங்களுக்கு பரவாயில்ல, இதுவரையிலும் பத்தாம் இடத்து, அதனால தான் தெம்பு ஆரம்பம்ன்றிருக்கேன். இதுவரையிலும் பத்தாம் இடத்துலேருந்து அவர் நல்லது தான் பண்ணார். இருந்தாலும் அது பத்தில் சனி பகவான் பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறதால ஈஸியாக கிடைக்காம ஒரு சில இதெல்லாம் இருந்துகிட்ருக்கும். இப்போ இந்த வக்ரம் பெறுறது அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதுலெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களோ அது ஈஸியாகும். அதனால தான் தெம்புன்றிருக்கேன். எது வந்து ஈஸின்னு நினச்சிங்களோ, பெரிய நினச்சி திட்டமிட்டு செய்கிறீங்களோ அது சொதப்புன்றிருக்கேன். இதை மனசில் வச்சுட்டிங்கன்னாக்கா இந்த சனி பகவான் இந்த வக்ரகதியில் ஒரு நாலரை மாதம் பயணிக்கிறப்ப ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பெருசாக நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை தான் கொடுக்கும். அதனால தான் ஒரு தெம்பு ஆரம்பம்னு பாசிட்டிவாக நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் குழப்பம் வரும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்போ ஒரு குடிகார போலெல்லாம் பிஹேவ் பண்ண வைப்பாங்கிறதால Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் கம்பல்சரியாக பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்து மனசு சமநிலைக்கு, ஒன்றும் செய்யாமல் உட்கார்ந்தாலே மனசு சமநிலையில் வந்துடும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் பிறர் சூழல் தானே பிரச்சனைன்ட்டுருக்கேன், ஈஸியாக அதை கடந்து போவீங்க, பெரிய எதிர்பார்ப்பு வைத்துக்கொள்ளாமல். நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.